பேச்சு தமிழ் எனப்படுவது தினசரி நாம் பேசும் கொச்சை தமிழ், அதாவது லோக்கல் லாங்குவேஜ். இதில் வார்த்தைகள் பருமனாகலாம், இழைக்கலாம், தேயலாம், அல்லது பிற மொழி வார்த்தைகளை கோர்த்து கொண்டு அங்கும் இங்கும் மேயலாம். உதாரணமாக சென்னையில் உள்ள ஹாமில்டன் பிரிட்ஜ் எனப்படுவது உருமாறி அம்பட்டன் மாராவதியாகி மறுபடியும் ஆங்கிலத்தில் பார்பர்ஸ் பிரிட்ஜ் என வழங்கப்படுகிறது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது?
அளவுக்கு அதிகமா யூஸ் பண்ணா குரல்கள் மட்டும் இல்ல சார், வார்த்தைகளும் தேஞ்சிடும்.
இப்பதான் புரியுது இந்த பெஞ்சை நீ ஏன் இத்தனை வருஷமா தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன்னு.
கோஜியில தேக்கிற மாசம் மாசம் ஃபீஸ் கட்டல.
எவன்டாவ சொல்ல மாட்டீங்க? டேய், ரெகுலர் காலேஜ்ல கலாட்டா பண்ணி ஃபெயில் ஆனதுனால தான் இங்க டூட்டர் காலேஜுக்கு வந்திருக்கீங்க. இங்க கலாட்டா பண்ணி ஃபெயில் ஆனீங்க, உங்களுக்கு செத்த காலேஜ்ல கூட இடம் கிடைக்காதே, ஜாக்கிரதை.
சார்
எவன்டாவ? என்னப்பா?
போன்.
ஹலோ, என்ன சார் உங்க குரலை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சே. என்னது, ஏன் குரல் மாறி போச்சா? பின்ன இருக்காதா? தினம் பசங்களோட கரடியா கத்தி கத்தி 1 லிட்டர் எருமை பால் சாப்பிட வந்திருக்கு. என்னது, என்னோட ரெண்டாவது சம்சாரத்துக்கு மூணாவது பிரசவம் ஆகி போச்சா? ஏம்பா உனக்கு என்ன நம்பர் வேணும்? கோஷாஸ்பத்திரியா? இது டூட்டோல் காலேஜ். போன வை, அடம்பிடிக்காத வைடா.
ஹலோ,
வாயா சங்கீத பூஷணம், எங்க ரொம்ப நாளா உன்னை இந்த பக்கம் காணோம், சௌக்கியமா இருக்கிறியா?
நல்ல சௌக்கியம் சார். நம்ம ஃப்ரெண்டு பேரு லட்சுமிபதி.
அதனால என்ன, எனக்கு ஒன்னும் ஆட்சேபணம் இல்ல. சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்?
சுருக்கமாவே சொல்லிடுறேன் சார். சார் அவங்க அக்கா பொண்ண லவ் பண்ணாரு. அவங்க திடீர்னு படிக்கலங்கிறத சுட்டி காட்டி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
அட பாவமே, படிக்கலைங்கிறதுக்காக ஒரு பொண்ணை வீட்டை விட்டு தரத்தலாமா? அதுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிப்போச்சுன்னா?
நீங்க ஒண்ணு பொண்ணு அனுப்பல சார், இவரை அனுப்பிச்சிட்டாங்க.
ஓ, I am sorry. சொல்லு.
இவருக்கு எப்படியாவது ஒரு BA degree வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா போதும், இவருடைய காதல் நிச்சயம் நிறைவேறிடும்.
கரெக்டான இடத்துக்கு தான் நீ இவரை கூட்டிக்கிட்டு வந்திருக்கிற. இந்த காலேஜில படிச்சு பாஸ் பண்ணவங்களுக்கு வேலை கிடைக்குதோ இல்லையோ, நிச்சயமா கல்யாணம் நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னால இந்த இடம் கல்யாண மண்டபமா இருந்துச்சு. அதை இடிச்சு தான் நான் டியூட்டோர் காலேஜ் கட்டி இருக்கிறேன். தம்பி என்ன படிச்சிருக்கீங்க? 8ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன்.
நீங்க தான் ஒன்னாவது படித்தவர்கள் BA எழுதலான்னு போர்டு போட்டிருக்கீங்களே, எட்டாவதுன்னா ரொம்ப சுலபம் இல்லையா?
மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில நோ சான்ஸ். பட் பகல்பூர் இருக்குதே, தம்பி அங்க தள்ளி விட்டுருவேன். அதுக்கு முன்னால ஒரு சின்ன இன்டர்வியூ.
எதுக்கு சார்?
எதுக்கா? தம்பிக்கு அடிமட்டத்துல அறிவு எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஐ மீன் ஃபண்டமெண்டல் நாலேஜ். கேட்கலாமா?
அதெல்லாம் எடுத்து வாங்கிடுவாரு சார். காலேஜுக்கு தான் போய் படிக்கலையே தவிர திருவள்ளுவர் மாதிரி பிறவிலே ஞானம்.
அப்படியா? எங்க ஒரு குரலை எடுத்து விடு. என்ன குரல் சார்? உனக்கு எது ஈஸியா வருமோ அதை விடு.
திருவள்ளுவருக்கு மிமிக்ரி தெரியுங்கிற விஷயத்தை ஓ மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்திஜி சுட்டுக் கொல்லப்பட்டது கிமுலியா கிபிலியா? துப்பாக்கியில். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், உலகத்திலே பெரிய முட்டை எது? யானை முட்டை. உலகத்திலே சின்ன முட்டை கொசு முட்டை. இவனுக்கு BA, உன்னோட சிபாரிசு.
துபாய் போன்ற அரபு நாடுகளில் வேலைக்கு ஆட்கள் தேவை. தகுதிகள்: திடகாத்திரமான உடற்கட்டு, உயரம் 5.5 அடிக்கு மேல், படிப்பு தேவையில்லை. ஓகே. சம்பளம் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகம். விவரங்களுக்கு அறை எண் 19, ஹோட்டல் அவுரங்கசீப். உங்களுக்கு என்ன ஒரு வேலை, அதுவும் துபாயில. நீங்க மட்டும் மனசு வச்சா ஆயிரக்கணக்கா ஏன் லட்சக்கணக்காக சம்பாதிக்கலாம். ஆனா நீங்க மனசு வைக்க மாட்டீங்க. ஏன்னா வேற ஒரு இடத்துல மனசை வச்சுட்டீங்க.
இந்த பாருங்க, சுத்தி வளைச்சு பேசாதீங்க. நான் இங்க இருக்கிறது பாரமா இருந்தா நேரடியா சொல்லுங்க, இடத்த காலி பண்றேன்.
பாரமா? பலமே நீங்க தான் சார். உங்க உதவியால என் காரியமோ, என் உதவியால உங்க காரியமோ ஒரே மாசத்துல ஓஹோன்னு முடிய போகுது. அதுக்கப்புறம் தான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்ல காலம் பிறக்க போகுது.
நீங்க தானே சிவராமன்?
நானேதான் சிவராமன். நீங்க போஸ்ட்மேன் சம்சாரமா?
போஸ்ட் உமன்.
என்ன சார், எனக்கு முன்னாடி துபாய்க்கு அப்ளிகேஷன் போட்டுட்டீங்களா?
ஆனா நீங்க ஒண்ணு வழக்கமா எழுதுற மாதிரி டிவிக்கு சான்ஸ் கேட்டு எழுதியிருந்தேன்.
என்ன பதில் போட்டிருக்கா?
வழக்கமா வர்ற மாதிரி இல்லைன்னு பதில் வந்திருக்கோம்.
மரம் வச்சவன் தண்ணி ஊத்தாமலா போயிடுவான். உனக்குன்னு ஒரு இடிச்சவாய நிச்சயமா கிடைப்பான். அவன்கிட்ட 5ங்கிறத 10ஆ கறந்துக்க. ஏன்னா உன் சாதகம் அப்படி. சனி வக்கரித்து புதன் ஆட்சி பெற்றால் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி ரீகன் தான், அதுல சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி குரு வக்கரித்து சனி உச்சம் பெற்றால் திருப்பதியில நின்றுதான் NTR ஜெயிக்கணும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னங்க எல்லாம் தெரிஞ்ச மேட்டரா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
தெரிஞ்ச மேட்டருங்கிறதுக்கா அதை நான் சொல்லுவேங்க. அவங்க அவங்க ஜாதகம் சொல்லுது, அதை நான் கட்டம் போட்டு சொல்றேன்.
இந்த ரேட் எப்படி?
100 எல்லாரும் வாங்குறாங்க, நான் அப்படி வாங்குறது இல்லை.
100?
50.
50?
ஏன் வாங்கக்கூடாது? உங்க தகுதிக்கு நீங்க 50 வாங்கக்கூடாது அப்படின்னு கேக்குறாங்க. நான் வாங்குறது இல்லை. 25.
25?
3 ரேட்டுங்க, அது நமக்கு பிடிக்காது. 10.
10?
அந்த நம்பரே நமக்கு பிடிக்காதுங்க. நமக்கு பிடிச்ச நம்பர் 5.
5ங்களா? 5ங்கிறத 10ஆவே தரேன். முதல்ல நம்ம கையை பார்த்து நான் கேட்கிற 4 கேள்விக்கு நறுக்குன்னு பதில் சொல்லணும்.
நானே கிணத்துல மீன் பிடிக்கிறவன், இவன் கிண்ணத்திலேயே மீன் பிடிச்சுவான் போல் இருக்க.
நமக்கு கல்யாணமாய் எத்தனை வருஷம் இருக்கும்?
நல்ல காங்கேய காலமா இருக்கான். எப்படியும் 6 வருஷம் இருக்கும். 6 வருஷம் ஆகுதுங்களே.
6 வருஷமா? நேத்தோட கல்யாணம் ஆகி 6 வருஷம் முடிஞ்சதுங்க. நமக்கு எத்தனை பசங்க?
இவன் சும்மாவா இருந்திருப்பான். வருஷத்துக்கு ஒண்ணுனா கூட 6 பசங்க இருக்கணுமே.
Correct sir. இந்த 6ல ஆண் எத்தனை பெண் எத்தனைன்னு கேட்டா இது 3 அது 3ன்னு சரியா சொல்லிடுவீங்க. இப்போ ஒரு புது கேள்வி, நமக்கு என்ன தொழில்?
என்ன பேங்க்ல கேட்க போறான்? பார்த்தா லோக்கல் ஆள் மாதிரி இருக்கான். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலையில தான் நீங்க இருக்கணும்னு ரேகை சொல்லுது.
உண்மையிலேயே நீங்க கிரேட் சார், அசத்திட்டீங்க. உங்களை மாதிரி ஒரு ஜோசியத்தை நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இப்ப என்ன பண்றீங்க? என் பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி ஒரு டூப்ளிகேட் ஜாதகம் எழுதி தரீங்க.
என்ன மத்த மாதிரி பொய் குத்தலாட்டம் பண்ண ஜோசியம் நினைச்சியா? நடந்தது நடக்க போறது எல்லாத்தையும் சுத்தமா சொல்ற ஒரே ஆள் இந்த ஏரியாவிலே நான் தான். நமக்கு இந்த பொய் பித்தாட்டம் பிடிக்காது.
ஏய்யோ, இப்பதான் எனக்கு 6 குழந்தை இருக்குதுன்னு அந்த புழுகு புழுகுன என்கிட்டே ரீல் விடுறியா? ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு? எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. இப்ப என் பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி ஜாதகம் எழுதி கொடுக்கல, உன் ஜாதகத்தை ஊர் பூரா சொல்லிடுவேன். எப்படி நமக்கு யோசனை?
தம்பி, ஏன் ஜாதகம் இன்னைக்கு சரியில்லை தம்பி. உங்களுக்கு செவ்வாய் தோஷம் என்ன, புதன் வியாழன் வெள்ளி எல்லா தோஷமும் இருக்குன்னு எழுதி தர ஆளை விடு தம்பி.
போனிய விடாத, ஒரு முக்கியமான விஷயமா போறேன்.
ஏங்க முக்கியமான விஷயத்துக்கு பூனையை விடுறதானே நம்ம சம்பிரதாயமே.
இது அதி முக்கியமான விஷயம். ஹலோ, என்ன சார் டிவி புதுசா வாங்குறீங்களா?
புதுசா ரிப்பேருங்க.
ஏன் தவறி கீழே விழுந்துருச்சா?
தவறி வழியில என் பொண்டாட்டி தெரிஞ்சே கீழே தள்ளிட்டேன்.
ஏன் சார் உங்களுக்கு என்னாச்சு?
நேற்று எவனோ இளந்தண்டல் பகுதியில பாடினானா, அதை பார்க்க பொறுக்க முடியாம கோபத்துல டமால் போட்டு உடச்சிட்டான். அவ்வளவு நொறுங்கி மூணு மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போறேன்.
தம்பி ஒரு பாக்கு கொடுப்பா.
நேற்று நீ தானே டிவியில பாடின?
ஏன் சார் நீங்க பாத்தீங்களா?
பார்த்தது மட்டும் இல்ல, எழுதி வச்சிருக்கிற. உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இனிமேல் டிவியில பாடுறதுக்கு சான்ஸ் கொடுத்தாங்க, நாங்க 100 பேர் சேர்ந்து உண்ணாவிரதம் இருப்போம். இனிமே பாடுவியா? பாடுறானா பாட்டு.
தனலட்சுமி,
வாங்க சார், உட்காருங்க.
என்னம்மா வீட்டுல யாரும் இல்லையா?
இப்பதான் 5 நிமிஷம் இருக்கும். அம்மா அப்பா வெளியில போறாங்க. ஏதாவது முக்கியமான விஷயமா சார்?
முக்கியமான விஷயம் ஒண்ணு இல்ல, பாட்டு கிளாஸ்னு ஒண்ணு இருக்கிறதே நீ மறந்துட்டியா?
சாரி சார், எங்க வீட்டுல ஒரு பிரச்சனை, அதான் வர முடியல. அதை பத்தி நான் கூட உங்ககிட்ட தனியா பேசணும்னு நினைச்சேன்.
இப்ப என்ன, ரெண்டு பேரும் தனியா தானே இருக்கோம்.
சார், உங்களுக்கு இந்த ஜாதகம் சகுனம் இதுல எல்லாம் நம்பிக்கை கிடையாதுல்ல சார்?
சில நேரங்கள்ல நம்பிக்கை உண்டு, சில நேரங்கள்ல நம்பிக்கை இல்ல. ஜாதகம் நமக்கு எப்ப சாதகமா இருக்கோ அப்ப மட்டும் நம்புறது. நீ ஏன் கேக்குற? உனக்கு செவ்வாய் தோஷம், நம்புறதா வேணாமா என்ன?
உங்களுக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும்?
என்ன அப்படி கேட்டுட்ட? உன்னை பத்தின ஒவ்வொரு விஷயத்தையும் இன்ச் பை இன்ச்சா வாட்ச் பண்றதுதானே என் வேலையே.
அப்படின்னா இதை பத்தி எங்க மாமா கிட்ட பேசுனீங்களா?
உன் மாமா கிட்ட நான் எப்படிதான் பேச முடியும்? இது வரைக்கும் அவரை நான் மீட் பண்ணவே இல்லையே.
என்ன சார் சொல்றீங்க?
நிஜமா சொல்றேம்மா, உன் மாமா கருப்பா சாப்பான்னு கூட தெரியாது.
போய் சொல்லாதீங்க சார்.
என்னம்மா இது, நீ கேக்குறத பார்த்தா உங்க மாமாவை நான் என் வீட்டுல ஒளிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லுவ போல் இருக்க.
ஆமா சார், உங்க வீட்டுல இருக்காரே அவர் தான் எங்க மாமா.